ஜாதி என்ற அந்த அமைப்பை ஒழிக்க வேண்டும், ஜாதி என்ற அந்த கட்டமைப்பை உடைக்க வேண்டும் என்று பாரா பாடுபடக்கூடியவர்கள். நீதி கட்சியில் இருந்து தந்தை பெரியாரில் இருந்து பேரறிஞர் அண்ணாவில் இருந்து தலைவர் கலைஞர், இன்று எங்களுடைய முதலமைச்சர் வரை இதற்காகவே தன் வாழ்க்கையை அர்ப்பணித்துக் கொண்டவர்கள். நேற்று இந்த அவையிலே நான் வருத்தத்தோடு சொல்கிறேன், ஒரு தாயின் வருத்தத்தோடு, ஒரு தன் தங்கையின் வருத்தத்தோடு, ஒரு சகோதரியின் வருத்தத்தோடு இதை இங்கே பதிவு செய்கிறேன். இங்கே இருக்கக்கூடிய இந்த அவையிலே a member of parliament இன்னொருவரை பார்த்து கேள்வி கேட்கிறார், உனக்கு உன் ஜாதி என்ன என்று தெரியாது என்று. அந்த ஜாதி என்று என்ன என்று தெரிந்து கொள்வதிலே என்ன பெருமை இருக்கிறது என்று எனக்கு தெரியவில்லை. ஜாதி அற்றவனாக வாழ்வதில் தான் பெருமை இருக்கிறது என்பதுதான் திராவிட இயக்கத்தின் கொள்கை.
பொழுது டூ ஜி வழக்கிலே கனிமொழி அவர்கள் சிறையிலே இருந்தார்கள். அப்போ ஒரு பத்திரிகையில எழுதுறாங்க. உடனே கலைஞர் என்ன சொன்னார்னா, கனிமொழி நம்முடைய ஜாதியை சேர்ந்தவர் என்று தெரிந்திருந்தும் அந்த பத்திரிகை எப்படி எழுதலாமா? ஜாதியை சொல்லி அதுல ஒரு கழிவிறக்கம். டூ ராஜா டூ ஜி ராஜா அவர் வந்து பட்டியலினத்தை சார்ந்தவர், அதனால அவங்க மேல வழக்கு போட்டாங்க. இந்த ஜாதியை ஒரு கேடயமா பயன்படுத்துறது இதெல்லாம் ஒரு தவறான முன்னுதாரணம். இந்த விஷயத்தை வைகோவும் பண்ணியிருக்காரு. வைகோ கருணாநிதி குடும்பத்தை பத்தி ஜாதி சொல்லி திட்டினார். நம்மால் இருக்காரு இல்லைங்களா, ஈவேரா பேரன் ஈவி கே எஸ் இளங்கோவன், அவர் என்ன சொன்னாரு, ஊதின்னு சொல்லி கருணாநிதியுடைய ஜாதியை சொல்லி இழிவுபடுத்தினார். இப்படி ஜாதியை சொல்லி இழிவுபடுத்துவது என்பது மிகவும் மோசமான ஒரு கலாச்சாரம். ஏதாவது ஒரு இடத்துல இதுக்கு நடவடிக்கை எடுக்கணும். இந்த நிர்மலா சீதாராமன் அவர்களை ஜாதியை சொல்லி ஊறுகா மாமின்னு சொல்றது, அது மாதிரி எல்லாம் பேசுறது சரியில்லை, கண்டிக்கத்தக்கது, தண்டிக்கத்தக்கது. இதன் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும்.